இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 35 முதல் 48 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கு இருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சீடர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருந்த போது இயேசு அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள்? என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள். நானேதான். என்னை தொட்டு பாருங்கள். எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார். இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்கு உள்ளாகி இருந்தார்கள். அப்போது அவர் அவர்களிடம், உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார். அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள். அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார். பின்பு அவர் அவர்களை பார்த்து, மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார். அவர் அவர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவம் மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் சொன்னபடியே மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து விட்டார். அல்லேலூயா. உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், சீடர்களை சந்திக்கிறார். அப்படி சீடர்களை சந்திக்கிற பொழுது அந்த சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு கொடுக்கக்கூடிய முதலாவது முக்கியமான ஆசீர்வாதம், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. இன்று நம்முடைய வீட்டில் அமைதி இல்லை, நம்முடைய மனதிலே அமைதி இல்லை, ஒரு வகையான கவலை, ஒரு வகையான எதிர்காலத்தை குறித்த பயம், நம்பிக்கையற்ற தன்மை. நாம் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. உங்கள் உள்ளத்தில் அமைதி இருக்கட்டும், உங்கள் குடும்பத்திலே அமைதி தங்கி இருக்கட்டும். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ உயிர்த்தெழுந்தவராய் உங்களையும் ஆசிர்வதிக்கிறார். உங்கள் குடும்பத்தை அமைதியினால் நிரப்புகிறார். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய அருளையும் அமைதியையும் நாம் வேண்டி ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில அவர் நம்மை தேடி வந்திருக்கிறார், நமக்கு அந்த அமைதியை கொடுத்திருக்கிறார். அந்த உயிர்த்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே வேளையிலே அந்த உயிர்த்த ஆண்டவரின் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு உயிர்க்கவில்லை என்று சொன்னால் கிறிஸ்தவம் தோன்றியிருக்கவே வாய்ப்பில்லை. அவர் இறந்து உயிர்த்தெழுந்ததனால்தான் அவரை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், அவரை பின்பற்றுகிறோம். கிறிஸ்துவை பின்பற்றுவதனால்தான் நாம் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். அந்த ஒப்பற்ற செல்வமாக இருக்கக்கூடிய உயிர்த்த ஆண்டவரை நான் நம்புகிறேனா? நான் எப்படி நம்புகிறேன்? என்னுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? இதோ இந்த சீடர்கள் எல்லாம் இயேசு உயிர்த்து விட்டார், அவர் இங்கும் அங்குமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற செய்திகளை எல்லாம் கேள்விப்படுகிறார்கள். ஆனாலும் அவர்களால் உறுதியாக நம்ப முடியவில்லை. ஏனென்றால் ஒரு பக்கம் உயிர்த்த ஆண்டவர் காட்சி கொடுத்து பேசிக் கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் வதந்தி பரவி கொண்டிருக்கிறது.
இயேசுடைய கல்லறையை பாதுகாத்து கொண்டிருந்த காவலாளிகள் பணத்தை வாங்கி கொண்டு, பணத்தை பெற்றுக்கொண்டு அவதூறை பரப்பினார்கள், வதந்தியை பரப்பினார்கள். அது என்ன வதந்தி? நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது இயேசுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துவிட்டு சென்றார்கள். இப்படியாக ஒரு வதந்தியை பரப்புகிறார்கள். அதை யார் பரப்புகிறார் என்றால், யாரெல்லாம் திட்டமிட்டு இயேசுவை கொலை செய்தார்களோ அவர்கள்தான் இந்த கல்லறைக்கு காவலாளிகளை வைத்தார்கள். அவர்கள்தான் இந்த காவலாளிக்கு பணத்தை கொடுத்து பொய்யை சொன்னார்கள். அவர்கள்தான் இயேசுவை ஒழிக ஒழிக என்று சொல்லும்படியாய் மக்களை தூண்டிவிட்டு அவரை சிலுவையிலும் அறைந்தார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இப்படி எல்லா இடங்களிலும் தவறு செய்துவிட்டு, ஆனால் அவர்கள் பெரிய இடத்தில் இருந்தார்கள், மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நிலையிலே இருந்தார்கள். எனவே பணம் வைத்திருந்ததனால் பணத்தை கொடுத்து வதந்தியை பரப்புகிறார்கள். எனவே மக்களிடத்திலே உயிர்த்த ஆண்டவரை நம்புவதற்கான ஒரு பெரிய தடையாக இந்த வதந்தி இருக்கிறது. விவிலியத்திலே என் அன்பிற்குரியவர்களே, நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், அன்று அந்த காவலாளிகள் பரப்பிய வதந்தி இன்றும் யூதர்கள் மத்தியிலே இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லவில்லை, இறை வார்த்தை சொல்லுகிறது, விவிலியம் சொல்லுகிறது, நற்செய்தி வாசகம் சொல்லுகிறது. எடுத்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம். ஏன் அந்த சீடர்களை சந்திக்கிற பொழுது எனக்கு சதை இருக்கிறது என்று சொல்லுகிறார், என் கால்களை பாருங்கள் என்று சொல்லுகிறார், என் கைகளை பாருங்கள் என்று சொல்லுகிறார், என்னை தொட்டு பாருங்கள் என்று சொல்லுகிறார், எலும்பும் சதையும் இருப்பதை காணுங்கள் என்று ஏன் சொல்லுகிறார்? ஏனென்றால் இந்த சீடர்களுக்கு நம்பிக்கை இல்லை. உயிர்த்த ஆண்டவரை பார்க்கிற பொழுது கூட அவர்கள் சந்தேகப்படுகிறார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு வதந்தி, தவறான செய்தி, அவதூறான செய்தியானது இவர்களுடைய சிந்தனையை மழுங்கடித்து வைத்திருக்கிறது. எனவேதான் உயிர்த்த ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லி அவர்களோடு வந்து நிற்கிற பொழுது கூட என்னை தொட்டு பாருங்கள், அப்பொழுதாவது இவர்கள் நம்புவார்களா என்ற ஏக்கம்தான். இது ஒரு ஆவியாக இருக்கக்கூடும், இது ஒரு மாயையாக இருக்கக்கூடும், இது ஒரு பொய்யாக இருக்கக்கூடும், இது ஒரு கற்பனையாக இருக்கக்கூடும் என்று சொல்லி அவர்கள் ஒரு குழப்பத்திலும் ஒரு வகையான பயத்திலும் இருந்ததனால்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், தொட்டு பாருங்கள், எனக்கு எலும்பு இருக்கிறது, எனக்கு சதை இருக்கிறது என்று.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் இப்படியாக உண்மையை நம்புவதற்கு பதிலாக பல நேரங்களிலே வதந்திக்கு, தவறான செய்திக்கு அதிக நேரம் செலவிடுகிறோம். கடவுள் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறார், ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்தி நம்முடைய விசுவாசம் என்பது, என் அன்பிற்குரியவர்களே, கேள்விகளை எழுப்பி எழுப்பி அதன் வழியாக கட்டி எழுப்பப்பட்ட விசுவாசமாய் இருக்க வேண்டும். அப்படியாக உறுதியான நம்பிக்கை அந்த உயிர்த்த ஆண்டவரில் இருந்தால் மட்டும்தான் என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த உலகம் தர முடியாத அமைதி நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் அந்த நிரந்தர அமைதி, அந்த நிலையான அமைதியை நாம் அனுபவிக்கவே முடியாது. நம்முடைய விசுவாசம் பாறையின் மீது கட்டப்பட்டதாய் உறுதியாய் இருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. உயிர்த்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய தம்பதியினர், இன்னுமாக தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நினைத்து அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லி சீடர்களை ஆசீர்வதித்த இயேசுவே, இதோ அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய எங்களுக்கும் அந்த அமைதியை தாரும். பய உணர்வோடும் மன குழப்பத்தோடும் என்ன செய்வதென்றே தெரியாத வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆறுதலாய் இருப்பீராக. இதோ குடி போதைக்கு அடிமையாகி குடி நோயாளியாக மாறியிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய அற்புதமான திருக்கரத்தினால் தொடப்பட்டு மீண்டும் அவர்கள் சுகம் பெறும்படியாய் ஆசிர்வதியும். இந்த குடி நோயாளர்களை மக்கள் புரிந்து கொள்ளும்படியாய், இந்த நோயிலிருந்து அவர்கள் விடுதலை பெறும்படியான காரியங்களை ஆண்டவரே நீர் செய்து கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகள், எவ்வளவுதான் உழைத்தாலும் கடனுக்கு மேல் கடன், வட்டியை கூட கட்ட முடியாத நிலையிலே தவித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் வழிகாட்டும். அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தாரும். அவருடைய உழைப்பின் வழியாய் நல்ல ஒரு வருமானத்தை கொடுப்பீராக. பொருளாதார தேவைகளை சந்தித்தருளும் ஆண்டவரே. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை ஆண்டவரே நீரே தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய துயரங்களை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் ஆண்டவரே நீர் மகிழ்ச்சியாய் மாற்றித்தார். இதோ தங்களுடைய பிள்ளைகளுக்காக உறவினர்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் ஆண்டவரே நீர் கருணையோடு கண்ணோக்குவீராக. இவர்களுக்கு நீரே நம்பிக்கையாய் இருக்கிறீர். இவர்கள் உம்மையே நம்பி இருக்கிறார்கள். இவர்களை நீர் ஆசீர்வதியும். இவருடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும் ஆண்டவரே. ஏதோ இந்த தேர்வின் காலத்தில் அரசு பொதுத் தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல உடலுள்ள சுகத்தை தாரும். இவர்களை நீர் ஞானத்தினால் நிரப்புவீராக. இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்கள் நாட்டிலே இதோ தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே மக்கள் அனைவரும் நேர்மைக்கும் உண்மைக்கும் என்னாலும் சான்று பகரும்படியாக, பணத்தை வாங்கி கொண்டு பணத்திற்கு விலை போகாமல் ஆண்டவரே என்னாலும் நேர்மையோடும் உண்மையோடும் தங்களுடைய உரிமைகளை தங்களுடைய வாக்குகளை செலுத்தும்படியான ஆர்வத்தை நீர் கொடுப்பீராக. எங்கள் தேசம் ஆண்டவரே என்னாலும் உம்முடைய திரு கரத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். எல்லா மக்களும் அன்போடும் ஒற்றுமையோடும் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.